Hi, hello, this is Soundarya from D P S and this is video number three and day three. So, uh, May stock clearance. Uh, first video uh, pure viscose by Georgette. Second உங்களுக்கு fifty fifty pure uh, semi Kanchi and third பார்த்தீங்கன்னா pure dola. மிக்சிங்கே கிடையாது, கொஞ்சம் கூட மிக்சிங் கிடையாது. பியோர் டோலா. நீங்கள் டோலா இப்போ நீங்கள் வெளியிலலாம் மார்க்கெட்டில் பற்றி பக்கா பியோர் பியோர்னு சொல்லி சேல் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு பிராண்டட், அதே பியோர் டோலா. இது வரைக்குமே நீங்கள் நிறைய பேர் இந்த டிசைனில் பார்த்துருப்பீங்க. பட் இந்த ஃபீல்டில் யாருமே கட்டியிருக்க வாய்ப்பே கிடையாது. இதுக்கு ஒ- நம்ம ஒன்று சொல்லி நம்ம இதை வந்து நம்ம என்ன சொல்றது, ஜஸ்டிஃபை பண்ணலாம். ஸோ இந்த டோலா வந்து நீங்கள் போய் வெளியில தேடி பாருங்க. இதே சேம் டோலா உங்களுக்கு கிடைக்கலாம். வாங்கி ஜஸ்ட் ஒரு வெயிட்டை போட்டு பாருங்க. இரநூறு கிராம், முந்நூறு கிராம், ரொம்ப மீறி போனா ஒரு முந்நூற்றம்பது கிராம், நானூறு கிராம்குள்ள, ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்குள்ள சாரி ஸ்டாப் ஆயிடும். அவ்வளோதான் வெயிட் இருக்கும். Because அதெல்லாம் நார்மல் சாரி. பட் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டிஸ்ப்ளே பண்ணுற ஒரு ஏழு சாரி வெரி பியூர் டோலா. ஸோ இது வந்து உங்களுக்கு எவ்வளோ ரேட் வரும்னா வெறும் தௌசண்ட் த்ரீ டபுள் நைன் கொடுக்க போகிறேன். அன்பிலீவபிள் ப்ரைஸ். நீங்கள் போய் செக் பண்ணிட்டு பார்த்துட்டு, ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டு வந்து வாங்குங்க. இதோட வெயிட் நார்மலாக nine fifty to one K G இருக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம்ல இருந்து ஒரு கிலோ வரைக்கும் இந்த சாரியோட வெயிட் இருக்கும். நீங்க உங்களுக்கு அந்த சாரியோட இது தெரியுதா? அந்த ஃபீல், அந்த ஃபேப்ரிக்கோட ஃபீல், இதுதான் உங்களுக்கு பியோர் ஒரிஜினல் டோலா. இந்த மாதிரி நீங்க நார்மலா எடுக்கிற சாரியோட இது வராது. ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், கலர்ஸ் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய பார்டரோட கொடுத்துருப்போம். லைக் காஞ்சி ஸ்டைல்ல, இந்த ருத்ராட்சம் ஸ்டைல்ல நம்ம கொடுத்துருப்போம். வித் உங்களுக்கு அந்த மாங்காய் டிசைன் எல்லாம் வர மாதிரி ஒரு சேம் ஒரு டிசைன், அது அப்படி அப்படியே வந்து ஒரு த்ரீ சீரீஸ் ஆஃப் அதே இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக அந்த ருத்ராட்சம் வந்து அந்த திலகம் தி- இதுல வந்துடும். அண்ட் அப்பர் பார்டர் பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர், அந்த வர ஒரே ஒரு சீரீஸ் மட்டும் இங்கே கொடுத்துருவாங்க. அண்ட் சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் கலம்கரி, ஓகேங்களா? இது என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரேஷ் ப்ளூ, அந்த டெனிம் ஜீன் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கலர். ஸோ இதுக்கு கொடுத்துருக்கிற கான்ட்ராஸ்ட் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் கிரீன் கலர். ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட பல்லு. ஸோ சாரியோட ஆ சாரியோட பல்லு பாருங்க, இங்கே இருக்கு. ஸோ சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா will be like this, running pallu, running pallu வந்துடும். அண்ட் இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா செம்ம பியூர்ப்பா. இதுதான் ப்ளவுஸ். ஃபேப்ரிக் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அந்த டிரான்ஸ்பரண்ட்டாகவே இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கு சாரியோட ஃபீல். ஸோ இது வந்து யாருக்கு யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும், லைக் இதெல்லாம் என்ன மாதிரி அக்கேஷனுக்கு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னா, லைக் வந்து இப்போ எதனா ஒரு அஹ், அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன், இல்லை நம்ம போடுறப்பவே இப்போ பட்டு புடவையெல்லாம் கட்டினா லைக் கிராண்டாக இருக்கும். ஒரு பட்டு புடவையோ இல்லை ஒரு ஃபேன்சி வியர்லாம் கட்டினோம்னா கிராண்டாக இருக்கும். அங்கே போனோம்னா தனியாக தெரியும். பட் இந்த மாதிரி சாரீஸ்லாம் கட்டுறப்போ டீசெண்டாக இருப்போம், ப்ரொஃபஷ்னலாக இருப்போம். நம்ம பா நம்மளை பார்க்குறப்பவே ஒரு லுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வர்றது தான் இந்த மாதிரி சாரீஸ். ஸோ யாருக்கு வேணுமோ உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் ஆயிரத்தி முந்நூற்றொண்ணூத்தொம்போது. எனக்காக நீங்கள் எல்லாருமே ஒன்று ஒன்று பண்ணுங்க. யாருக்காச்சும் டவுட் இருந்ததுன்னா பியூர் டோலான்னு சொல்லிட்டு கூகுளில் ஃபேஸ்புக்கில் தேடிட்டு வந்து வாங்கிக்கோங்க. Okay, so first one is நல்லா ஒரு blue with olive green colour and price of the saree that is same rate. And கீழே இருக்கிறதெல்லாம் சரி, அதை மெயின் பாருங்க. ஏன்னா இதில் ஃபாயில கொடுத்து ஏமாத்திடுவேன், விபூதி அடிச்சிருவாங்க. ஸோ இதில் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா thousand three double nine. So இதுக்கு மிச்சம் நான் உங்களுக்கு கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன், பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆனியன் பிங்க், ஆனியன் பிங்க், அந்த வெங்காய தோல் கலர் மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்குறாங்கன்னா maroon colour, maroon colour, peacock blue and then sea green colour. So மூணு கலர். அண்ட் then இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கலம்கரி ஒர்க்கு பீச் கலரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நல்லா ஒரு பெரிய சைஸ் பார்டர், ரொம்ப ரொம்ப இது வந்து அப்பர் பார்டர். சாரியோட வியூ இந்த மாதிரி இருக்கும் அண்ட் சாரி இப்படி இருக்கும். So price of the saree that is same rate thousand three double nine. Screenshot எடுத்துட்டு come to WhatsApp immediately. And third colour பார்த்தீங்கன்னா ஸோ காஃபி ப்ரௌன் கலர். எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து புக்கிங் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு லைட்டர் ஒரு peach and coffee brown mixing, peacock blue with Chandan கலர்ல. அண்ட் மேலேயும் உங்களுக்கு ஜரி பார்ட், கீழேயும் ஜரி. ஒன்று ஒன்றுத்துலையுமே உங்களுக்கு டிசைன் மாறும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு மயில் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி காமிச்சதுல ஃபர்ஸ்ட் வந்து ருத்ராட்சம் டிசைன், செகண்ட் வந்து உங்களுக்கு காஜு கட்லி பேட்டர்ன், மூணாவது மயில். இப்போ காமிச்ச மூணுமே டிஃப்ரெண்ட் பார்டர் தான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ புக்கிங் பண்ணிக்கோங்க. பியூர்னாவே இப்படி தான் இருக்கும். எல்லாம் ஒரே கேட்லாக் ஐட்டம் மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. So price of the saree just thousand three double nine. And next one பார்த்தீங்கன்னா ஒரு navy blue colour combination, blue and grey மிக்சிங்ல ஒரு கலர். அண்ட் இந்த ஜரி எல்லாம் பாருங்க, குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். நான் ஒரு four double nine, five double nine இல்லை ஒரு ட்ரிபிள் நைனுக்கு வாங்குற டோலா கூட உங்களுக்கு லைக் அந்த ஜரி எல்லாமே வந்து அந்த ஃபாயில் மாதிரி இருக்கும், இல்லை வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்க, அந்த ஒரிஜினல்ல நீங்க பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. மேபி பார்த்தவங்களுக்கு இது தெரியும். பியூர் டோலா வியர் பண்ணவங்களுக்கு இதை பத்தி நல்லாவே தெரியும். ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ப்ளீட்ல ஒரு நாலு ப்ளீட் அஞ்சு ப்ளீட் எடுத்தீங்கன்னாவே அவ்வளோ அழகாக இருக்கும். So price of the saree that is same rate thousand three double nine. ஒரு மாதிரி blue with grey colour. And next one பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே லைக் என்ன மாதிரி கலர்ஸ் இருக்கும்னா டார்க் தான் இருக்கும், பாஸ்டல் வராது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ, மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலர்.
So this will be your saree view. Maroon, navy blue and then onion pink. So price of this saree, that is thousand three double nine, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்ன இருக்கிற காஃபி ப்ரௌன், இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஸோ கலர் நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு darker shade, I mean lighter shade, இது darker shade. So colour contrast வந்து டிஃப்ரெண்ட்டு தெரியுதா? இதில் வந்து உங்களுக்கு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க, பீச் வித் பிகாக் ப்ளூ. இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி colour combination, maroon with blue. ரெண்டு சாரி எல்லாம் அட் அ டைம்ல தூக்குறதே கஷ்டம், அவ்வளோ வெயிட். நீங்க என்னோட ஷார்ட்ஸை பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும், நான் எடுத்துலாம் போட்டு பண்ணியிருக்க மாட்டேன். ரொம்ப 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 வெயிட்டா இருக்கும். ஒன் ஒன் கேஜி இருக்கு ஒரு ஒரு சாரியுமே. இதுல இதுக்குமே ஜரி டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஜரி கலர் பிடிச்சிருக்கோ அதை புக் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே coffee brown. And the next one, that is purple colour, வாடாமல்லி கலர் வித் உங்களுக்கு grey and then maroon colour combination. And price of the saree same rate, thousand three double nine, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நிஜமா எனக்கு இதாக இருக்கு, ஏன்னா இவ்வளோ ப்ரைஸ் நான் கம்மி பண்ணி போட்டிருக்கேன். இதனால எனக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுதுன்றது கூட எனக்கு தெரியல. பட் ஒரு ஏழே சாரி தான் என்கிட்ட இருக்கு. இதெல்லாம் ப்ரீமியம். ப்ரீமியம்ன்றப்போ நம்ம பல்க் ஸ்டாக் வாங்க முடியாது. லைக் நான் இப்போ இப்போ மர்ச்சடைஸ்டு செமி காஞ்சி எல்லாம் வாங்குறேன்னா நான் வாங்குறப்பவே இரநூறு பீஸ் முந்நூறு பீஸ் நான் வாங்கிடுவேன். பட் பியூர் வெரைட்டில நான் நானூறு ஐநூறு பீஸ்லாம் வாங்க முடியாது. அதுலலாம் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் எல்லாமே மோனோபாலியாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால இந்த ஒரு ஒரு சாரீ மட்டும் நான் எப்படி அந்த ரேட்டுக்கு இது கொடுக்கணுன்றனால தான் நான் பெஸ்ட் ப்ரைஸாக ரொம்ப கம்மி, இந்த ப்ரைஸ்லாம் வாய்ப்பே கிடையாது, அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, திரும்ப என்கிட்டயே இதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இதுதான் last peacock blue and this is your border. So சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா we like this. And price of the saree same rate, thousand three double nine. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து come to WhatsApp. Thank you, bye.